ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், கேட்காமல் சென்று விடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். ஏன் உனக்கு உத்தரவு கூட. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று 3 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்த்து கொண்டுதான் வந்திருக்கிறேன். அதில் சந்தோஷம் நிம்மதிகளை விட கஷ்டமும் கண்ணீரும் மட்டுமே இருப்பதை என்னால் உணர முடிகிறது. இதோ உன்னை தேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுத கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன் உன் சாயப்பா. உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் சிந்து என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதில் எப்போதும் தவறில்லை. ஆனால் உன்னை துளி கூட மதிக்காத ஏளனமாக பார்த்தவர்களுக்காக உன் கண்ணீரை என்னும் பொக்கிஷத்தை வீணாக்காதே. உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் வலியினை நான் எப்படி புரிந்து கொள்ளாமல் இருப்பேன்? உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கின்றாய் என்னிடத்தில். நிச்சயமாக நியாயம் வழங்குவேன் உன் சாயப்பா. ஆனால் அதுவரை நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்க வேண்டும். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கான நல்லதொரு காலத்தை உன் சாயப்பா உருவாக்கி விட்டேன். அது இன்னும் சில நாட்களில் அருமையான சந்தோஷமாக நிம்மதியாக அதில் கலகலப்பாக பயணிக்கப் போகிறாய். சில இடங்களில் நீ பதட்டமாக இருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. சாயப்பா எல்லாம் கைமீறி சென்று விட்டது என்று பயந்து கொண்டிருக்கிறாய். இனி என்ன நடக்குமோ, நமக்கு இனி எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை, இனி எல்லாம் கடவுள் விட்ட வழிதான் என்று சோர்ந்து விட்டாய். நீ நினைப்பதெல்லாம் சரிதான், கடவுள் விட்ட வழிதான். உனக்கான நல்வழியை உன் சாயப்பா நான் உருவாக்கி கொண்டிருந்தேனே. உன் மனதில் உள்ள குழப்பங்களுக்கு விடை கிடைக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? இன்று உன்னை சுற்றி உள்ளவர்களே உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நீ உணர்ந்திருப்பாய். நீ விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது உன் கையில் சேரவிடாமல் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் பார்த்திருப்பாய். உன் சாயப்பா சொல்வதெல்லாம் உண்மைதானே? இதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளைக்கு எத்தனை பிரச்சனை!
எத்தனை பிரச்சனை, எத்தனை பேர் வந்தாலும், உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நான் உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன், கவலைப்படாதே. சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும், உன்னை சுற்றியுள்ளவர்கள் அனைவரும் உனக்கு எதிரியாக மாறினாலும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேனே. நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் அதன் முடிவு என்பது இந்த சாய்பாபாவின் கையில்தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் செல்ல குழந்தையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் எடுக்கும் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அதுவும் சரியான நேரத்தில் அதை முடித்து தருவேன் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே சற்று பொறுமையாக இரு. உன் யோசனைக்கு எல்லாம் மேம்பட்டவன் நான். நான் இருக்கிறேனே, ஏன் கவலைப்படுகிறாய்? அதை முதலில் மனதில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும், அமைதியாகத்தான் போக வேண்டும். உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கிச் சொல். மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எப்போதும் உன்னுடன் நான் இருக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு செய்தி, மகிழ்ச்சிகரமான செய்தி, சுப செய்தி ஒன்று உன் செவியில் நிச்சயமாக சேர்ப்பேன். என் செல்லமே, என்னை நம்பு, கவலைப்படாதே. உன் இப்பிரச்சனைகளை நினைத்து உனக்கான நிம்மதியை ஏன் தொலைத்து விடுகிறாய்? உன் மனதை ரணப்படுத்தி கொண்டும் எரிச்சல் பட்டு வாழும் வாழ்க்கையை நீ புண்ணாக்கி காயப்படுத்தி வைத்திருக்கிறாய் உன்னுடைய மனதை. ஆனால் அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் முழித்தும் கொண்டிருக்கிறாய். இப்படி இருந்தால்தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அறவே மறந்துவிடு. அதை போட்டு கிண்டி கிளறிக்கொண்டே இருந்தால் உன் மனதும் ரணமாகி நீயும் கஷ்டப்பட்டு உன்னை சுற்றி இருப்பவர்களையும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறாய். வெளியில் உள்ளவர்களுக்காக வேஷம் போட்டால் நிம்மதி போய்விடும், புரிகிறதா? துளைந்தே போய்விடும் உன் நிம்மதி. வேறு வேறு சூழ்நிலையை அது உருவாக்கிவிடும், புரிகிறதா? அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும் அந்த இடத்தில். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? அந்த இடத்திலிருந்து அமைதியாக சென்று விடு. ஆனாலும் அந்த அமைதியை ஏற்காமல் சில பேர் இருப்பார்கள்.
காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்திற்கு மேல் அல்லது கோபத்தையோ ஏற்படுத்தியது என்றால் அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவதே நல்லது. அவர்களுக்கோ நீ விட்டு சென்றதாகத்தான் தோணும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்ற சொல்லித் தெரிய வேண்டும் என்றது அவசியமே இல்லை. அவர்களுக்கு அவர்கள் மனதிற்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் என்ன தவறு செய்திருக்கிறார்கள் என்றால் என்றும், அதனால் நீ விலகி புரிந்து உள்ளாய் என்றும் தெரியும் அவர்களுக்கு. அதனால் இதை போய் பெரிய விஷயமாக எடுத்து கலங்க வேண்டாம் என்று உன்னிடத்தில் சொல்லிக்கொள்கிறேன். அதே சமயத்தில் இதையே நீ மற்றவர்களிடம் கோபமாய் வெளிப்படுத்துகிறாய். அந்த கோபம் அழிவை மட்டுமே தரும். அந்த இடத்தில் நீ கோபக்காரன் என்று ஒரு பழி சொல் உன்மேல் சாத்தி விடுவார்கள். நிதானமும் பொறுமையும் இழந்துவிட்டால் நீ வாழ்வதில் அர்த்தமே இல்லை, எல்லாமே தோல்விதான். அதனால் கோபப்படுவதையும் எரிச்சல் படுவதையும் விட்டுவிடு. உன் சாயப்பா சொல்வதை கேள். அப்படி நான் சொல்வதை கேட்டால் நீ நிச்சயமாக நன்றாக நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாய் என் செல்லமே. நானே உன்னை துணையாக நின்று காப்பேன். போராட்டங்களை விட்டுவிடு, என்னையே சார்ந்திரு. உன்னுடையதை நான் தீர்த்து வைப்பதற்குள் மனம் சஞ்சலப்பட்டு எதை எதையோ சென்று விடுகிறாய். பொறுமையாக மட்டும் இரு, உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. எனது நாமம் உன் நாவிலும் என் உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெட்டதும் உன்னை அண்டவே அண்டாது. மகிழ்ச்சியுடன் இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.